அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இப்போ சுற்றுப்பயணம் மேற்கொண்டு தேர்தலை மையமாக வச்சு சில கருத்துக்களை பேசிட்டு வர்றாரு. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த விடியா திமுக ஆட்சியை அகற்றணும், அதுக்கான காரணங்களை அவர் சொல்லிட்டு வர்றாரு. அதில் எனக்கு பிடிச்ச மாதிரி அவர் சில விஷயம்லாம் பேசியிருக்காரு. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் பேசுனதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச கருத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நிறையா பேசினார். அதில் சிம்பிளாக சொல்லணும்னாக்கா, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை ஸ்டாலினால் செய்ய முடியுமா இல்லை சொல்ல முடியுமா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த அதிமுக ஆட்சியை பொறுத்தளவுக்கு சாதாரண தொண்டனாக இருந்து நான் முதலமைச்சர் ஆகியிருக்கேன். அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கிற திறமையும் தகுதியும் உள்ள எந்த அதிமுக தொண்டனும் நாளைக்கு முதலமைச்சர் ஆகலாம், தலைமை பொறுப்புக்கு வரலாம் அப்படின்னு சொன்னார். இது ரொம்ப ரொம்ப வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக நான் பார்க்குறேன். வேறு எந்த கட்சி தலைவரும் இந்த மாதிரி சொல்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதை எடப்பாடி அவர்கள் ரொம்ப சிறப்பாக செஞ்சாங்க அந்த கூட்டத்தில் பேசும்போது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நீட்டு நீட்டுன்னு சொல்கிறாங்க. நீட்டை கொண்டு வந்தது யாருங்க? திமுகவுக்கு இதே வேலையாக போச்சுங்க. பொதுவாக ஒரு விஷயத்தை கொண்டு வரதும் அவங்களா இருப்பாங்க, அவங்களே எதிர்ப்பாங்க. இந்த அன்னியன் படத்தில் சொல்லுவாங்க, என்ன இது கம்ப்ளைண்ட்டை கொடுத்ததும் ஒரே ஆள், அதை பிரித்து படித்ததும் ஒரே ஆள் அப்படின்ற மாதிரி தான். திமுக தான் வந்து இந்த ஸ்டெர்லைட் போராட்டம், தூத்துக்குடி சம்பவம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்ததே அவங்க தான். பட் அவங்களே திரும்ப எதிர்ப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனால், அந்த ஸ்டெர்லைட்டை யார் கொண்டு வந்தது, மீத்தேன் திட்டத்துக்கு யார் கையெழுத்து போட்டது, இந்த மாதிரி அடிக்கடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்க எல்லாத்தையுமே செஞ்சுட்டு ஆனால் குறைய மட்டும் எதிர்த்தரப்பில் சொல்லுவாங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த அஜித் மரணம் அதை கூட சொல்லலாம். ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கில் அவங்க என்ன ஆட்டம் ஆடினாங்க, முதல்வர் தான் இதுக்கு பொறுப்பேற்கணும், பதவி விலகணும் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசுனாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக பொத்தி பாம்பாக அடங்கிட்டாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா, கடைசியாக நீட்டில் வந்து அனிதா இறந்தப்ப திமுக ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள எல்லா மாவட்டத்துக்கும் நாங்கள் வந்து அனிதா பேர்லேயே வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வருவோம், அதில் நீட் இருக்காது, தமிழ்நாட்டு மாணவர்கள் அதை பயன்பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 19 வருஷம் காங்கிரஸ் கூட கூட்டணியில் இருந்துட்டு மாநில உரிமைகளை பற்றி அப்பா பேசாமல் இப்போ வந்து சொல்கிறாங்க, கல்வியை வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்திருக்கணும், அது போன அரசாங்கம் செய்ய தவறிச்சுன்னு. அதிமுக மத்தியில் ஆளுங்கட்சியோட, மத்தியில் ஆளுற கட்சியோட கூட்டணியில் இருந்தது சொற்ப காலம்தான். ஆனால் 19 வருஷம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திமுக அப்போல்லாம் மாநில உரிமை பறி போனது தெரியல, இப்போ தான் அவங்களுக்கு தெரியுது. அப்போல்லாம் ஏன் அவங்க சேர்க்கலன்னு தெரியல. எடப்பாடி அவர்களாச்சும் கிட்டத்தட்ட ஒரு 14 மருத்துவக் கல்லூரியை அந்த டைமில் கொண்டு வந்தாங்க. admk எடப்பாடி ஆட்சி செய்யும்போது அதாவது பாஜக ஆட்சியோட கூட்டணியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 14 மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இவங்க ஏதாச்சும் செஞ்சாங்களா? செஞ்சாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கலை தூக்கிட்டு வந்தார். நீட் ரகசியம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நீட் ரகசியமும் சொல்லலை, ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரியும் கட்டலை. கடைசியில் அறநிலைத்துறையில் போய் கையை வச்சுட்டாங்க. காலேஜ் கட்டுறதுக்கு காசு இல்லை, இந்த கோயில் காசு எடுத்து தான் காலேஜ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. கட்டுங்க, வேணான்னு சொல்லலை, நல்ல விஷயம்தான். பட் நீங்கள் பண்ணுற செலவுலாம் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாததெல்லாம் என்னென்னமோ அதெல்லாம் செஞ்சீங்க. இந்த கார் ரேஸ் யாருக்காக வச்சீங்க? துணை முதல்வர் அவர்கள் இதுக்கு பதில் விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த கார் ரேஸ் வச்சதுனால தமிழ்நாட்டுக்கு என்ன பலன்? அது கொஞ்சம் அதுக்கு செலவு பண்ணதுக்கு நீங்கள் ஒரு மருத்துவக் கல்லூரி கட்டியிருக்கலாம். அதே போல் தேவையில்லாத செலவு. இந்த கேள்வி திரு எடப்பாடி வச்ச கேள்வி நான் முதல்ல வைக்கிறேன். எடப்பாடி சொன்னார்ல, அதிமுகவில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த மூலையில் இருக்கிற எந்த தொண்டனும் தகுதியும் திறமையும் உண்மையும் உழைப்பும் இருந்துச்சுன்னா அவங்க வந்து அஇஅதிமுகவோட தலைமை பண்புக்கு வரலாம், தலைமை பொறுப்புக்கு வரலாம், சிஎம்மாக கூட ஆகலான்னு. இந்த மாதிரி வந்து இப்போ இருக்கிற முதல்வரோ இல்லை துணை முதல்வரோ சொல்லுவாங்களா? பரம்பரை பரம்பரையாக அப்பா மகன், மகனுக்கு அப்புறமா அவங்க மகன், அவங்க மகன், இப்போ இன்பநிதி வரைக்கும் வந்துட்டீங்க. ஸோ that இதெல்லாம் மக்கள் நல்லா யோசித்து பார்க்கணும். எடப்பாடி அவர்கள் பரப்புரையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நல்லா கவனிங்க. அவங்க கொடுத்ததெல்லாம் இவங்க எடுத்துட்டாங்க. தாலிக்கு தங்கம் எடுத்துட்டாங்க, ஆடு மாடுகள் குடும்ப திட்டத்தை எடுத்துட்டாங்க. இவங்க என்ன கொடுக்குறாங்க தமிழ்நாட்டுக்கு? எவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்காங்கன்னு நீங்கள் பாருங்கள். கடந்த 4.5 ஆண்டுகளில் எவ்வளோ கடன் தமிழ்நாட்டுக்காக வாங்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இவங்க சம்பாரித்து தமிழ்நாட்டோட நிதி நிலைமை என்னன்னு தெரியாமலே கடன் வாங்க, நம்ம பாதி பர்சன்ட் கிட்டத்தட்ட 45,000 கோடிக்கு மேலே வெறும் வட்டி தான் கட்டிகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டோட வருமானமே கிட்டத்தட்ட 80லேருந்து 90 கோடி தான். ஆனால் அதில் நான் பாதிக்கு மேலே நம்ம வந்து வட்டியாக கட்டிருக்கோம். ஒரு பொது விவாத மேடையில் சீனிவாசன் அவர் சொல்லிட்டு பொருளாதார நிபுணர்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஆடிட்டர் அவர் சொல்லியிருப்பார் பாருங்கள், 45,000 கோடி நம்ம வந்து வட்டியே கட்டுறோம், மீதி 45,000 கோடி பென்ஷன் சேலரி இதுக்கே போயிடும். பட் இவங்க நிறையா திட்டங்கள் மட்டும் அறிவிக்கிறாங்க, பட் அந்த திட்டங்களுக்கெல்லாம் காசு எப்படி வரும், இதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. பட் அந்த மாதிரி வந்து யார் கேட்குற கேள்விக்கும் இங்கே இன்டலெக்சுவலாக கேள்வி கேட்டாலும் பதில் கிடையாது, சித்தாந்த ரீதியாக கேள்வி கேட்டாலும் பதில் கிடையாது. ஆனால் கடைசி வரைக்கும் இவங்க உருட்டிகிட்டே இருப்பாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, திராவிட மாடல், நாங்கள் நல்லாட்சி கொடுக்குறோம், நல்லாட்சி கொடுக்குறோன்னு. இது வந்து விளம்பர அரசாக மட்டும்தான் இருக்கே தவிர மற்றபடி எந்த விதமான ஒரு நல்ல அரசுன்னு இதை சொல்லிடவே முடியாது. நீங்கள் நல்லா ஆழ்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க தமிழ்நாட்டுக்கு எந்த விதமான நல்லதுமே செய்யலை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். சேகர் பாபு வந்து முதலமைச்சரை கூப்பிட்டு போகிறாரு சொந்த தொகுதிக்கு. அங்கே போய் என்ன பண்ணுறாங்க பாருங்கள், லேடிஸ்லாம் வந்து டான்ஸ் மாஸ்டரை வச்சு கொரியோகிராஃப் பண்ணி வச்சு டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. ஒரு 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 விளம்பர அரசாக தான் இதை நம்ம பார்க்க முடியுது. எங்கே போனாலும் ஃபோட்டோ ஷூட்டு. அதே போல் பத்திரிகை எல்லார்கள் தெரிஞ்சுக்கிட்டு இவங்க பண்ணுற கூத்தெல்லாம் திரும்ப 5 வருஷத்துக்கு நம்மளால் பார்க்க முடியாது. ஸோ மக்கள் வாக்களிக்கும் போது கொஞ்சம் யோசித்து வாக்களிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அரசில் பார்த்தீங்கன்னா நாங்கள் திமுக அரசு நாங்கள் வந்து ஸ்ட்ராங்கான கூட்டணி, ஸ்ட்ராங்கான கூட்டணி இப்படி தான் வந்து அவங்க விளம்பரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே தவிர அந்த கூட்டணி ஸ்ட்ராங்லாம் கிடையாதுங்க. மக்கள் முடிவு பண்ணால் கூட்டணியாவது கொள்கையாவது, மக்கள் மனதில் நிற்கிறவங்க யாரோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சாதாரண மனுஷனாக எடப்பாடி எனக்கு ரொம்ப கவர்ந்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். அவர் கையில் ஆட்சி போனால் தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பாக தீங்கு இந்த அளவுக்கு நடக்காது, கண்டிப்பாக நல்லது நடக்கும் நம்புவோம். எடப்பாடி அவர்களை மனதார பாராட்டுறதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எடப்பாடி அவர்கள் அவர்களோட சுற்றுப்பயணம் சிறப்பாக வெற்றி அடைஞ்சிட்டு வருது. மேலும் நல்லா சிறப்படையணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. தயவு செஞ்சு எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு பணிவோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.